நமக்கு இந்த மாதிரி தீம்லாம் வர்றதே ரொம்ப ஆசையா இருக்கும், செய்யணும்னு எனக்கும் ஒரு ஆர்வமா இருக்குங்க. இந்த மாதிரி தீம் வர்றப்பயா நான் என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கஸ்டமர் கார் தீம்ல ஒரு கேக் ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. அந்த கார் தீம்ல என்னால பண்ணி கொடுக்குற அளவுக்கு டைமே இல்லைங்க. ஏன்னா நைட்டு தான் அவங்க கேக்கே கன்ஃபார்ம் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையிலே ஒன்பது மணிக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்னன்னா அடுத்த நாள் காலையில நாங்க அஞ்சு மணிக்கு எல்லாருமே கிளம்பி குலதெய்வம் கோயிலுக்கு போறோங்க. அப்படி எல்லாத்தையும் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க டைம்ல கஸ்டமர் இந்த மாதிரி ஒரு தீம்ல கொடுக்கும்போது என்னால பண்ணி கொடுக்க முடியாது. அது பர்ஃபெக்டா பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா முடியும்னு நான் சொல்லியிருப்பேன். அது வந்து ஏதாவது ஒரு அவசரத்துல ஏதாவது பண்ணி வச்சிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே என்னால பண்ணி கொடுக்க முடியாது, கேன்சல் பண்ணிக்கலாம் சிஸ்டர்னு சொல்லிட்டேன். கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, என் பசங்களுக்கு எல்லாருக்கும் உங்க கேக் தான் ரொம்ப பிடிக்கும், உங்க இப்போ உங்களோட வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. நான் சீரியஸாவே எனக்கு வந்துட்டு டைம் கிடைச்சிச்சுன்னா நல்லாவே பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்க எந்த டிசைன் போட்டு கொடுத்தாலும் ஓகே, உங்களுக்கு வந்து என்ன விருப்பமோ அந்த டிசைனை போட்டு கொடுங்க, எனக்கு ஹார்டின் ஷேப்லயாச்சும் பண்ணி கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. அப்புறம் அவங்களுக்காக இவ்வளோ அன்பான கஸ்டமருக்கு நம்ம அன்பான ஒரு கேக்கை ரெடி பண்ணி டெலிவரி கொடுத்துட்டு நானும் கிளம்பிட்டேங்க.